இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம்மக்கிட்ட வந்து அலைபேசி இல்லாத காரணத்தினால வந்து நம்மளால் தொடர்ச்சியாக பதிவுகள் வந்து போட முடியல. அதனால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் நம்ம தொடர்ந்து பல பதிவுகளை வந்து நம்ம பதிவிடுவோம். இந்த பதிவில் நாம் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் ஆட்டு பண்ணையை பற்றி நிறைய நீங்கள் வீடியோக்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஆட்டு பண்ணையில் சில சில ஒரு நுட்பங்கள், அதாவது ட்ரிக்ஸுன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து அவங்க ஃபார்மை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, நம்மளில் நிறைய பேர் வந்து யூடியூப் அப்புறம் வந்து சில இடங்களில் ஆடுகளை நம்ம வந்து வாங்குகிற விலையை வச்சு அப்போ நாம் வந்து ஆடு வளர்த்தா இந்த விலைக்கு விற்கலாம், அதனால் நமக்கு நல்ல ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய லாபகரமான தொழில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த தொழிலுக்குள்ளே வந்துடுதீங்க. அந்த மாதிரி வர்றவங்க நீங்கள் எந்த மாதிரியான தவறுகளெல்லாம் செய்கிறீங்க, அந்த தவறுகளை நாம் எப்படி செய்யாமல் தடுக்கலாம், அப்புறம் நம்ம எப்படி வந்து லாபம் வந்து ஆடு வளர்ப்பில் பெறலாம் அப்படிங்கிறதுக்கு என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் உணர்ந்துக்கிட்ட சில தகவல்களை தான் உங்ககிட்ட நான் வந்து பகிர போகிறேன். இது வந்து எனக்கு வந்து உண்மையாகவே ரொம்ப ஒரு ஆடு வளர்ப்பு தொழிலில் எனக்கு ரொம்ப லாபகரமாக கொண்டு போகிறதுக்கு அது பயனுள்ளதாக இருந்துச்சு. அதை நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிடுறேன். இதில் வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகாமல் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதை நான் வந்து திருத்திக்கிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன். முதல்ல வந்து ஆடு வளர்ப்பு தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆடு வளர்ப்பு தொழில் அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் ஆடை வந்து நம்மளால் வளர்க்க முடியும். ஆனால் அது சரியான விலையில் நாம் விற்கும் பொழுது மட்டும்தான் அது நமக்கு வந்து ஒரு லாபகரமான தொழில். எப்போ நாம் சரியான விலைக்கு விற்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆடை சரியான விலையில் நாம் வாங்கியிருந்தால் மட்டும்தான் ஆட்டை சரியான விலைக்கு நாம் விற்க முடியும். குட்டிகள் வந்து நாம் நிறைய பேர் முதல்ல செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, பளபளன்னு இருக்கக்கூடிய குட்டிகள், அதாவது பால் குடி குட்டிகளை நாம் வந்து சந்தையில் போய் வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி தவறை நீங்கள் முதல்ல தவிர்க்கணும். இந்த மாதிரி பால்குடி குட்டிகளை நாம் வந்து சந்தையில் வாங்கிட்டு வரும் பொழுது அந்த குட்டிகள் வந்து நம்மக்கிட்ட வந்த உடனே அதால் வந்து மேய்ச்சல் நல்ல முறையில் எடுக்க முடியாது, அடர் தீவனத்தையும் அதனால் நல்ல முறையில் சாப்பிட முடியாது. பால் குடியை வந்து அது சடனாக நிப்பாட்டினதுனால குட்டிகள் வந்து ரொம்ப வேகமாக மெலிஞ்சிரும். இதனால் பல குட்டிகளுக்கு வந்து நோய் ஏற்படுறதுக்கும் வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் நாம் வந்து இந்த மாதிரி பால்குடி குட்டிகளை எக்காரணத்தை கொண்டும் வாங்கக்கூடாது. அதே மாதிரி ரெண்டாவதாக நீங்கள் செய்யக்கூடிய பல தவறுகள் என்ன அப்படின்னா, சந்தையில் போய் அதிக எண்ணிக்கையிலான குட்டியை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குமே தவிர நல்ல தரமான குட்டிகளை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை முதல்ல நீங்கள் வளர்த்துக்கிடணும். அதாவது குறைந்த விலையில் நாம் வந்து அதிக குட்டிகளை பிடிச்சிட்டு வந்து வளர்த்தா நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமான ஒரு கோட்பாடு. நாம் வந்து அதிக விலை கொடுத்துனாலும் நல்ல எடை அதிகமான நல்ல மேய்ச்சல் தரத்தில் இருக்கக்கூடிய குட்டிகளை வந்து வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வளர்க்கணும். இரண்டரை மாதம் மூன்றரை மாத குட்டிகளை வந்து எக்காரணத்தை கொண்டும் நாம் வந்து வாங்கி வளர்க்கவே கூடாது. இது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அப்படி தானே வளர்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த மாதிரியாக நாம் வளர்க்குறத விட நாம் ஒரு நாலு மாத குட்டியாக, அதாவது ஆறாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் குட்டி வாங்குறத விட ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ஏ ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள குட்டிகளை வாங்கும் பொழுது அந்த குட்டிகள் வந்து ரொம்ப வேகமாக தீவனம் எடுத்து ரொம்ப வேகமாகவே வளரும். அதற்கு நோய் எதிர்ப்பாற்றலும் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம பண்ணைகளில் வந்து குட்டிகள் வந்து எக்காரணத்தை கொண்டும் இறந்து போகாது. இந்த விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். இதனால் நமக்கு தீவன செலவு அதிகமாக ஆயிருந்தாலும் மருத்துவ செலவு நமக்கு ரொம்பவே கம்மியாகும். பொதுவாக நாங்கள் வந்து ஆடை வந்து இந்த மாதிரி வந்து எப்போவுமே வெளியில் வந்து நம்ம அதை வந்து அடைச்சி தான் அந்த மாதிரி வளர்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்மளுடைய கோழிக்கூடு. அது பக்கத்துலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு ஏக்கர் அதிகமாகவே மேய்ச்சல் நிலம் இருக்கிறதுனால நம்மளுடைய ஆட்டுக்குட்டிகள் வந்து பகல் நேரங்களில் நாம் வந்து வெளியில் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மரத்து நிழலில் அது வந்து ஓய்வெடுக்க ஆரம்பிச்சிரும். இதனால் நமக்கு வந்து அதுக்கு ஆரோக்கியமாகவே வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கூட ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நம்ம மேய்ச்சல் நிலங்களை வந்து பயன்படுத்தி ஆடு வளர்க்கும் பொழுது நம்முடைய தீவன செலவை நம்ம கம்மி பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அறை தான் வந்து தீவனத்தை நாம் வந்து சேமித்து வைக்கக்கூடிய அறை. கண்டிப்பாக வந்து கிடாய்களை நாம் தேர்வு செஞ்சு வளர்க்கும் பொழுது அதற்கு நீங்கள் என்னதான் வந்து மேய்ச்சல் முறையில் வளர்த்தாலும் அதற்கு அடர் தீவனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான அடர் தீவனம். அதே மாதிரி அடர் தீவனத்தை பொறுத்த அளவில் நிறைய பேர் வந்து நீங்கள் சிறுதானிய கலவைகளை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. தொலிகள் வந்து அதிகமாக சேர்ந்துருக்கக்கூடிய தீவனத்தை வந்து வாங்கி கொடுப்பீங்க. நான் வந்து நிறைய பேருக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து நீங்கள் எந்த மாதிரி குட்டியை வளர்க்குறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அதாவது மயிலம்பாடி குட்டிகளுக்கு வந்து எப்படி தீவனம் கொடுக்கணும், பொட்டு குட்டிகளுக்கு எப்படி தீவனம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தீவனம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்களே வந்து ரெடி பண்ணக்கூடிய இந்த தீவனம் தான். இந்த தீவனத்தில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியாக ஒரு அறுபது சதவீதம் புண்ணாக்கு மட்டும்தான் அதிகமாக சேர்த்துருப்போம். இதில் பார்க்குறது எல்லாமே வந்து புண்ணாக்கு தூள். அதிகமாக வந்து நீங்கள் புண்ணாக்கு தூளை வந்து சேர்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஆட்டினுடைய எடை வந்து நல்லாவே உயரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மல்பெரி இலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து ஆட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். மல்பெரி இலைகள் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து க்ரோத் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது அகத்தியை ஒப்பிடும்போது மல்பெரி வந்து நோய் தாக்குதல் ஏற்படாது. அதே மாதிரி உங்களுக்கு கட்டிங்ஸ் வந்து ரொம்ப வேகமாக வந்து நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். இது நமது ஆட்டு பண்ணையில் நாமே வந்து செஞ்சு பயன்படுத்தக்கூடிய ஒரு தள்ளு வண்டி தான். இது ஒரு இரும்பு வண்டியை வாங்கியிருந்தோம், அது கெட்டு போனதுனால அதை நம்ம பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய ஆட்டு பண்ணையில் நாம் பயன்படுத்தக்கூடிய தானியத்தை வந்து பவுடராக மாற்றக்கூடிய ஒரு அரவை இயந்திரம். இது கல் அரவை இயந்திரம். இதை வந்து நாம் வந்து மாட்டுக்கு நாம் வந்து நவதானியங்கள் திரிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து நம்ம வீட்டு தேவைக்கு எல்லாத்துக்குமே நாம் வந்து இதை பயன்படுத்திக்கிடுவோம். இதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா புண்ணாக்கு எல்லாத்தையுமே நம்ம வந்து பவுடராக வந்து மாற்றி ஆட்டுக்கு நாம் வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி இது வந்து நமக்கு சூப்பர் நேப்பியர், அப்புறம் வந்து வைக்கோல், அந்த மாதிரி வந்து தட்டப்புல், இது எல்லாத்தையுமே வந்து ஆடுகளுக்கு வந்து நம்ம முழுசாக கொடுக்க முடியாது. இந்த மிஷினில் வந்து நம்ம சாப் கட்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கட் பண்ணி கொடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஆடு வந்து நமக்கு தீவனம் வந்து வீணாவதை வந்து நம்ம தடுக்கலாம். தேவையான அளவை நம்ம சரியான அளவில் கொடுத்து ஆடுகளுக்கு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு இது ஒரு உதவியாக இந்த இயந்திரம் வந்து கண்டிப்பாக நமக்கு தேவை. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மினி ரைஸ் மில்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து மினி ரைஸ் மில்லை பயன்படுத்தி நம்ம வந்து நெல்லை வந்து அரிசியாக மாற்றிக்கலாம். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய உமியையும் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய அரவை இயந்திரத்தில் வந்து அரைச்சி அதையும் நம்ம ஆடு தண்ணி குடிக்கும்போது பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய உளுந்து, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் விவசாயிகள்கிட்ட உளுந்தை வாங்கி அந்த உளுந்தை வந்து நம்ம வந்து இந்த மினி ரைஸ் மில்லில் வந்து நம்ம பயன்படுத்தி தொலியை வந்து நம்மளால் அகற்ற முடியும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உளுந்தையும் நம்ம நல்ல விலைக்கு விற்றுலாம். அதே மாதிரி அதில் கழிவாக கிடைக்கக்கூடிய உளுந்தை நம்ம ஆட்டுக்கு வந்து தீவனமாக வந்து பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களை நம்ம அடுத்த பகுதியில் நம்ம வந்து தெளிவாகவே சொல்லலாம். எதற்காக வந்து நம்ம Farmers Voice யூடியூப் சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஒருங்கிணைந்த பண்ணை, அதாவது நம்ம வந்து ஒரு பண்ணை அப்படின்னு சொல்கிறத விட நம்மளுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாமே நாங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உற்பத்தி பண்ணி அதை எங்கள் தேவைக்கு நாங்களே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வாத்தா இருக்கலாம், இந்த மாதிரி நாட்டுக்கோழிகளாக இருக்கலாம், எல்லாமே வந்து நாமளே நம்ம வீட்டில் வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நாட்டுக்கோழிகளை வந்து எப்படி நாம் வந்து குஞ்சுகளை எடுத்து நாம் எப்படி வளர்க்கிறது, இதை எப்படி நம்ம விற்பனை வாய்ப்பு செய்கிறது, இதுக்கு எப்படி நோய் மேலாண்மை, இந்த மாதிரியான பதிவுகளையும் நம்ம அடுத்தடுத்த பதிவுகள் மூலமாக சந்திக்கலாம். அடுத்து நம்ம வீட்டிலே நம்ம வந்து தேனி வளர்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்மளுடைய தேவைக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து தேன் வளர்க்குறோம். எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் வந்து தேன் வந்து விற்பனைக்கு செய்கிறதுலாம் இல்லை. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் நாம் இன்னும் ஆடு வளர்ப்பில் இருக்கக்கூடிய ட்ரிக்ஸை பற்றி மூணாவது பாயிண்ட்லேருந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றி.